மாணவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் 2ல் இரண்டாவது பாடமான காணி நிலம் அப்படிங்கிற பாடத்தில் வர முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதியார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். காணி என்ற சொல் எதை குறிக்கும்னா நில அளவை குறிக்கும். மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்ற சொல்லின் பொருள் உள்ளம். சித்தம் இருந்தால் தான் நடக்கணும், உள்ளம் இருந்தால் தான் நடக்கும். அடுத்து 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாரதியார். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். அடுத்து பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன், எல்லோரும் அறிந்தது தான். சுப்பிரமணியனுக்கு எட்டயபுரம் மன்னர் என்னென்ன பட்டத்தை கொடுத்தாரு? அதாவது எட்டயபுரம் மன்னன் சுப்பிரமணியனுக்கு என்ன பட்டம் வழங்கி சிறப்பிக்கிறாரு அப்படின்னா பாரதி அப்படிங்கிற பட்டம் வழங்கி சிறப்பிக்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மண் உரிமைக்காகவும் மற்றும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர், நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் பாரதியார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாஞ்சாலி சபதம் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. பாரதியார் தான். கண்ணன் பாட்டு எழுதினவரும் பாரதியார் தான். குயில் பாட்டு எழுதினவரும் பாரதியார் தான். கிணறு அப்படிங்கிற சொல் என்னத்தை குறிக்கும் அப்படின்னா கேணி அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து கேணி அப்படின்னா கிணறு அப்படின்னு அர்த்தம். சித்தம் என்பதன் அர்த்தம் உள்ளம். முதல்ல கொஸ்டின்லேயே பார்த்துட்டோம். முதல்ல கொஸ்டின் பார்த்தோம், நாலாவது கொஸ்டினில் பார்த்தோம் என்னென்ன சித்தம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஸோ சித்தம் என்ன உள்ளம் அப்படின்னு அர்த்தம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நன்மாடங்கள் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அதாவது நன்மாடங்களை பிரித்து எழுதுனா அது என்னவா கிடைக்கும்? நன்மை கூட்டல் மாடங்கள் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் எது அப்படின்னா நிலத்தின் கூட்டல் இடையே, நிலத்தினிடையே அப்படின்னு வரும். அடுத்து முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர், முத்துச்சுடர் அப்படின்னு நமக்கு கிடைக்குது. அடுத்து பாருங்க, நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது நிலா ஒளி, நிலா ஒளி, நிலா ஒளி. சரிங்களா? அடுத்து பாருங்க, பொறுத்துக்க நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஈஸியானது தான் பாருங்கள். முத்துச்சுடர் போல் அப்படின்னா நிலா ஒளி. நிலாவுடைய ஒளி எப்படி இருக்காமா? முத்துச்சுடர் மாதிரி இருக்காம். அடுத்த கொஸ்டின், தூய நிறத்தில்னா மாடங்கள், அதாவது மாளிகைகள் மாடங்கள் எல்லாம் தூய நிறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தம் மகிழ்ந்துடனா தென்றல். அதாவது நம்ம மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பொழுது வெளியே தனிமையான ஒரு இடத்துல காத்தோட்டமாக நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அந்த தென்றல் காற்று நம்ம படும் பொழுது மனம் வந்து மகிழ்ச்சியாகும், உள்ளம் மகிழ்ச்சியாகும். ஸோ அப்போ அதுதான் சித்தம்னா உள்ளம். ஸோ உள்ளம் மகிழ்ந்திட தென்றல் வந்து ரொம்ப அவசியமானது. ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். சிக்ஸனுடைய பருவம் 1ல் இயல் 1ல் வரக்கூடிய பாடங்கள் எல்லாமே ஏற்கனவே வீடியோவாக கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க. வீக்லி டெஸ்ட் நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெய்லி டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அது நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதையும் மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸுக்கு தனியாக நம்ம கொடுத்துருக்கோம். ஷார்ட்கட்ஸுக்கும் தனியாக வீடியோ கொடுத்துட்ருக்கோம். அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணி அவர்களும் அரசு தேர்வில் வெற்றி பெற நமது அகாடமியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.